அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான். அது எப்படின்னா, சூரியன் எந்த இடத்தில் இருந்தால் ஒரு பெரிய வெற்றியான ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த இடத்துல இந்த கட்டங்களில் இருந்தால் சூரியன் வலிமையானவர், அதிகாரமிக்கவர். இவர்கள் ஒரு பெரிய அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களிடம் யாரும் போராடி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிடுறது அப்படின்னா, இது ஜோதிட சூத்திரத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த விதிகள் தான். அப்போ சூரியன் மேசத்தில் இருந்தால் வலிமை, சிம்மத்தில் இருந்தால் வலிமை, துலாத்தில் இருந்தால் வலிமை, கும்பத்தில் இருந்தால் வலிமை. அப்போ சித்திரை மாதம் பிறந்தவர்களும், ஆவணி மாதம் பிறந்தவர்களும், ஐப்பசி மாதம் போய் பிறந்தவர்களும், மாசி மாதம் போய் பிறந்தவர்களும் வலிமையானவர்கள். உண்மையா அப்படின்னா உண்மைதான், உண்மைதான். இது சொல்லப்பட்டுள்ளதை நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் பரிச்சித்து பார்ப்போம் இல்லையா? அப்போ இந்த பரிச்சித்து பார்க்கும்போது இது ஒரு வலிமையான சக்தியாக இவர்கள் இருப்பார்கள். எல்லாரும் நீங்கள் நினைப்பீங்க சித்திரை மாதம் பிறந்தால் சீரழிக்கும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. சித்திரை மாதம் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் தகப்பன் வலிமையானவன், தகப்பன் வலிமையானவன். அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த ஆதிபத்தியத்தில் இந்த சூரியன் இந்த 4 இடங்களில் இருந்தால் இது ஒரு அதிகாரத்தன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ இந்த இடத்தில் இருக்கிறவர்கள் அவர்களுடைய சூரியனுடைய காரத்துவத்தை முழுமையாக அனுபவிப்பாங்க. சூரியன் என்பது என்னது? ஆளுமை. ஆளுமை. 10 பேர் இருக்கின்ற இடத்தில் இவர்கள் தனித்துவமான ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள் தான் இந்த சூரியன் இந்த 4 இடத்தில் இருக்கிற ஒரு அமைப்பு. அப்போ என்ன சொல்கிறான்னா இது உண்மை அப்படின்னா உண்மை. இப்போ மற்ற இடங்களில் இருந்தால் என்ன சொன்னேன்னா அது உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ, இந்த நான் சொன்ன 4 இடங்களில் இருக்கின்ற காரத்துவங்கள் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். இந்த இடத்துல இருந்தால் நீங்கள் வந்து ஒரு பிரைட்னஸ் மேன், அது உண்மை. இந்த இடத்தில் இல்லாமல் இருந்தால் அந்த லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அதுக்குண்டான கர்மாவை வந்து அது செய்யும். அது ஒரு ஜென்ரல் மேன், ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் மாதிரி. இது வந்து என்ன சொல்லலான்னா வந்து 2 டயர் ஏசி மாதிரி ஃப்ரீனஸ்ஸாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் கண்டிப்பாக என்ன செய்வாங்கன்னா வந்து ஒரு வலிமையான சக்தியாக இருப்பார்கள். கண்டிப்பாக உண்மை. என்ன வலிமையான சக்தியாக இருப்பார்கள் என்று சொன்னால், இவர்களுடைய தனித்துவத்தை இவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். தனித்துவத்தை விட்டே கொடுக்க மாட்டாங்க. எந்த சூழ்நிலையிலையும் இவர்களிடம் போய் நாம் மோதி ஜெயிக்கவே முடியாது. அறுசுவை உணவை வந்து ருசித்து சாப்பிடக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர். அறுசுவை உணவு, எனக்கு இந்த மாதிரி உணவு வேணும், இதுதான் இப்படி தான் சாப்பிடுவேன்னா அது இவர்களுக்கு கிடைக்கும். அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அறுசுவை உணவுக்கு யார் அதிபதி அப்படின்னா வந்து சூரியன் தான். அறுசுவை உணவை வந்து ருசித்து சாப்பிடக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு கிரகம் சூரியனே. அதனால்தான் அவருக்கு சூரிய திசை 6 வருஷம். அப்போ அறுசுவை உணவுக்கு ஆதிபத்தியமுடைய இந்த சூரியன் இந்த இடங்களில் இருந்தால் மிக பெரிய வெற்றிகளை நீங்கள் சாதிக்கலாம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்களாம் நினைக்கலாம் ஐப்பசி மாதம் போய் பிறந்தால் எப்படி அப்படின்னு. ஐப்பசி மாதம் போய் பிறந்தால் ஒன்லி ஒன், தகப்பனுக்கு மட்டும்தான் ஆகாது. ஆனால் இந்த நபர் வந்து என்ன சொன்னால் தகப்பனுடைய பெயரை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துடுவார். ஐப்பசி மாதம் பிறந்தால் தகப்பனுக்கு ஆகாது, அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. தகப்பனுடைய பெயரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நபர் வெளி உலகத்திற்கு கொண்டு வருவார். இது உண்மை, 100% உண்மை. இப்போ ஒருத்தர் ஐப்பசி மாதம் போய் பிறந்திருக்கிறார். தகப்பனார் வந்து என்ன சொன்ன ஒரு 22 23 வயசில் இந்த ஜாதகருடைய 23 வயசில் தகப்பனார் டெத்து. அதற்கு பிறகு அவருடைய வளர்ச்சி பயங்கரமான வளர்ச்சி, பயங்கரமான ஒரு அமைப்பு. சமூகத்தில் வந்து இன்னாருடைய மகன், ஓ இவர்தானா அப்படிங்கிற பேர். ரெண்டாவது, எல்லாத்தையும் எப்படி வந்து தகப்பனுடைய பேரை நீங்கள் வெளிக்காட்டுவீங்க? தகப்பனுடைய பெயரை எப்படி வெளிக்காட்ட முடியும்? எப்படி வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு தகப்பனுடைய பெயரை நீங்கள் எப்படி வெளி உலகுக்கு கொண்டு வருவீங்க அப்படின்னா, ஒன்று, நீங்கள் பெரிய பதவியில் போய் இருந்து சமூகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியில் போய் பிறந்து அந்த ஊர்லேயே வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு வளமையான ஒரு நிலைமையில் ஒரு ஆதிபத்தியமுடையத்தில் இருக்கும்போது அவங்கள காட்டுக்க, இவர் யார், என்ன ஜாதி, இவங்க அப்பா யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த வலிமையாக வந்த பிறகு எதையாவது வந்து இந்த நபர்கள் சாதிக்கணும். இந்த 4 கட்டத்தில் இருக்கிற சித்திரை மாதம் பிறந்தவங்க, ஆவணி மாதம் பிறந்தவங்க, ஐப்பசி மாதம் போய் பிறந்தவங்க, மாசி மாதம் போய் பிறந்தவங்க, தன்னுடைய சந்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களை வெளிக்கொணர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இருக்கும். அப்போ அந்த வெளிக்கொணர வேண்டிய ஆதிபத்தியம் இருக்கும்போது இப்போ ஒரு தோட்டம் துறவு வாங்கி வந்து ஒரு பண்ணை தோட்டம் அப்படின்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த பண்ணை தோட்டத்துக்கு பேர் யார் பேர் வைப்பாங்கன்னா தகப்பன் பேர், தாய் பேர், தகப்பன் தாய் பேரை வந்து என்ன சோ அண்ட் சோ அப்படிங்கிற பேரை தான் வைப்பாங்க. அப்போ அந்த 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 வழி போகிறவன் பூரா வந்து என்ன காரணம்னா, நீங்கள் இந்த மாதிரி பிறந்தவர்கள் வந்து தன்னுடைய தகப்பனை வந்து வழிமொழியும் போது என்ன நடக்கும்னா அந்த இடமே வித்தியாசமாக இருக்கும். அங்கே பார்க்குறவங்களாம் பார்ப்பான், இது யார் அப்படின்ட்டு. அந்த போர்டில் பார்ப்பான், ஓ இந்த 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 ஊர்க்காரங்களா, என்ன அப்படியா, எப்படி இவ்வளோ வளர்ச்சி. ஏன்னா நீங்கள் பொட்டக்காடாக வந்து ஒரு காட்டை வாங்கி அதை உருவாக்கி உங்கள் அப்பா பேர் அம்மா பேர் நீங்கள் வச்சுட்டீங்கன்னு வைங்க, 5ஆம் பாவம் என்ன சொல்கிறேன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். 9ஆம் பாவம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய 9ஆம் பாவம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ வேலை செய்யும்போது அந்த பொட்டக்காடாக இருந்த இடம் கூட என்ன சொல்கிறான்னா பூஞ்சோலையாக மாறிடும். அப்போ பார்க்குறவன்லாம் எவ்வளவு பொட்டக்காடாக கிடந்த இடத்த எவ்வளோ தூரத்துக்கு வலிமையாக கொண்டு வந்திருக்காங்க. அதே பொட்டக்காட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உள்ளே ஒரு வீடு வச்சுருப்பான், ஒரு எல்லாமே இருக்கும், தண்ணி வசதி இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு வச்சுருப்பான், ஒரு கோயில் வச்சுருப்பான், எல்லாருக்கும். இதெல்லாம் எதனால் வந்ததுன்னா இவன் ஐப்பசி மாதம் போய் பிறந்ததுனால. இவன் தகப்பனார் வந்து என்ன சொல்ல, இவன் வாழ்வதை பார்க்க முடியாது. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் போன பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா அவருடைய பேரில் இவன் ஜாம் ஜாம் வாழ்ந்துட்டுருப்பான். இதெல்லாம் நடைமுறை உண்மை. அப்போ இந்த சூரியனை வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த 4 இடத்துல இருந்தால் நீங்கள் பிரைட்னஸான நபராக வர முடியும், ஜொலிப்பீர்கள் அப்படிங்கிறது நான் பல உதாரணங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது உண்மை அப்படிங்கிறதுக்கு என்னால் ஆதாரங்கள் சொல்ல முடியும். சரி, மற்ற 8 கட்டங்களில் இந்த சூரியன் இருந்தால் என்ன சார் செய்வது, நாங்களும் வலிமையாக வரணும்ல சார் அப்படின்னு எல்லாருடைய கேள்வி இருக்குது. என்ன காரணம்னா, உலகத்திலே வந்து ஒளியுள்ள கிரகங்கள் ரெண்டு தான். இந்த ஒளியுள்ள கிரகங்கள் ரெண்டு அப்படிங்கும்போது இந்த ஒளியுள்ள கிரகங்கள் சூரியனும் சந்திரன் தான். மற்ற கிரகங்களுக்கு என்ன சொல்கிறான்னா அந்த சூரியனிடமிருந்து வாங்கித்தான் மற்றதுகள் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இருக்குமே தவிர சுயமாக இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியங்கள் இருக்காது. அப்போ என்ன சொல்கிறான்னா நீங்கள் எப்பயுமே வந்து என்ன இந்த மற்ற 8 கட்டங்களில் இருக்கின்ற இவங்க உங்களுடைய லக்கண ஆதிபத்தியங்களுக்கு தக்கன தான் அவங்க பலன் தருவாங்க. அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா ஆக்டிவேஷன் பண்ணணும். ஒரு கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ நீங்கள் வந்து சூரியனை ஆக்டிவேஷன் பண்ணணும். சூரியனை ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா எப்பயுமே நீங்கள் கண் கண்ணாடி அணிவது நலம். இந்த ரெண்டுமே வந்து என்ன சொன்ன இந்த கண் கண்ணாடி சூரியன் சந்திரன், வலது பக்கம் இருக்கிற லென்ஸ் வந்து சூரியன், இடது பக்கம் இருக்கிற லென்ஸ் வந்து என்ன சொன்ன, அப்போ இந்த இரண்டு கண்ணில் சூரியனுடைய கண் ஒன்று, சந்திரனுடைய கண். வலது கண் வந்து சூரியனுடைய கண், இடது கண் சூரியனுடைய கண். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனை வலிமை ஆக்குவதற்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் கண்ணாடி போடுங்கள். அதுக்காக வெள்ளெழுத்து கண்ணாடி போட சொல்லலை, நல்ல கண்ணாடியாக வந்து என்ன சொன்னால் கூலிங் கிளாஸில் வந்து எவ்வளவோ நல்ல வந்து விலை உயர்ந்த கண்ணாடிகள் இருக்கிறது, நீங்கள் வாங்கி போடுங்கள். விலை உயர்ந்த கண்ணாடி வாங்கி போடுங்க. எப்போ வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போனாலும் கண்டிப்பாக நீங்கள் கண்ணாடி அணிவது உங்களுடைய சூரியனை வலிமைப்படுத்திவிடும், சந்திரனையும் வலிமைப்படுத்திவிடும். சூரியனையும் வலிமைப்படுத்தும், சந்திரனையும் வலிமைப்படுத்தும். அப்போ சூரியனையும் சந்திரனையும் வலிமைப்படுத்தும் போது நம்ம ஜாதகத்தில் இருக்கிற அந்த சூரியன் வலிமையாவார். இதையெல்லாம் வந்து உண்மையா? உண்மை. உண்மைன்னா உண்மைதான், அதில் மாற்றம்லாம் கிடையாது. ரெண்டாவது, உங்களுடைய பெட்ரூமில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய பார்வைக்கு நேராக நீங்கள் எந்திரிச்ச உடனே என்ன சொன்னா ஒரு வால் கிளாக்கை பார்க்கணும். வால் கிளாக் சூரியன். அந்த வால் கிளாக்கில் இருக்கிறது இரவில் பார்த்தாலும் தெரியக்கூடிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி வந்து என்ன சொன்ன நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்குங்க. அந்த வால் கிளாக் சூரியனுடைய ஆதிபத்தியம். ஏன்னா இந்த சூரியன் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நமக்கு பகல், வெளியிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ இரவாக இருக்கும். ஆனால் இது ரொட்டேஷன், இந்த பூமி சுற்றும் போது என்ன சொல்கிறான்னா அங்கேயும் இந்த சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா எந்த காலத்திலும் அவன் மறைவதே இல்லை.
நமக்கு மறைஞ்ச மாதிரி தெரியுது. நமக்கு மறைஞ்சிருக்கிறது 12 மணி நேரம், காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் உதயமாகி இருக்கிற சூரியன் அந்த பூமி சுற்றும் போது இன்னொரு இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அதோடைய வெளிச்சம் இருக்கிறது. அதாவது வந்து என்ன சொல்ல, எந்த காலத்திலையுமே சூரியன் மறைவதே இல்லை, மறைவதே இல்லை. அப்போ வந்து என்ன சொன்னோன்னா, நீங்கள் சூரியனை ஆக்டிவேஷன் பண்ணணும்னா கண் கண்ணாடி அணியுங்கள். கண் கண்ணாடி வாங்கி தானம் பண்ணுங்கள், தப்பே கிடையாது, வெற்றி கிடைக்கும். சூரியனுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தணும். இதை நடைமுறைப்படுத்திட்டு என்ன சொல்லலாம்னா, எப்பயுமே ஒரு மனிதனுக்கு சூரியனுடைய ஆதிபத்தியம் வலிமையாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், எருக்கஞ்செடி இருக்குது பார்த்தீங்களா? எருக்கஞ்செடி, இந்த எருக்கஞ்செடிக்கும் சூரியனுக்கும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சம்பந்தம் உண்டு. நீங்கள் ஜென்ரலாக வந்து என்ன சொன்னா பழைய நூல்களில் பாருங்கள், சூரியன் என்று சொன்னால் எருக்குன்னு போட்டிருப்பான், சந்திரன் போட்டால் வந்து முறுக்குன்னு போட்டிருப்பான். சூரியனுடைய மரம் எருக்கம்பூ, சந்திரனுடைய மரம் முருங்கை மரம். அப்போ யார் ஒருவர் வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ திதி சூனியத்தை போக்கணும். அப்போ திதி சூனியம் அப்படிங்கிறது யாருக்கு இல்லை அப்படின்னா, அமாவாசையில் போய் பிறந்தவனுக்கும் பௌர்ணமியில் போய் பிறந்தவனுக்கு திதி சூனியம் இல்லை. அப்போ யார் ஒருவர் நித்தமும் எருக்கஞ்செடிக்கு அரைவாளி தண்ணி, ஒரு வாளி தண்ணி எடுத்துகிட்டு போகணும். எருக்கஞ்செடிக்கு வந்து அரைவாளி தண்ணி, முருங்கை செடிக்கு அரைவாளி தண்ணி வந்து எவன் ஒருவன் ரெகுலராக ஊற்றி வருகிறானோ அவனுக்கு திதிசூனியம் அடிபட்டு போயிடும். திதிசூனியத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டு. இது உண்மையா? உண்மையிலும் உண்மை, உண்மையிலும் உண்மை. திதிசூனியத்தை போக்கக்கூடிய சக்தி சூரியனுக்கு சந்திரனுக்கு மட்டும். அவன் என்ன சொல்கிறான்னா, ஐயா மற்ற எல்லா இதுக்கும் வந்து என்ன சொன்னான்னா, திதிகளுக்கும் என்ன சொன்னான்னா வந்து திதி சூனியம்னு ஒரு கட்டை, 2 கட்டம் உண்டு. ஆனால் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் திதி சூனியம் இல்லைன்னு சொன்னால் நம்ம வேணால் சொல்லிக்கலாம். அமாவாசை என்னைக்கு வந்து என்ன சொன்னால் கடகம் வந்து திதி சூனியம், பௌர்ணமி என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சிம்மம் திதி சூனியம் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு பேச்சுக்கு வச்சுக்கலாம். ஆனால் உண்மையாகவே எவன் ஒருவன் நித்தமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுகிறானோ அவனுக்கு திதி சூனியம் என்று சொல்லக்கூடிய பணப்பிரச்சனை வராது. எவன் ஒருவன் என்ன சொல்கிறானோ பௌர்ணமி கிரிவலம் வருகின்றானோ, எவன் ஒருவன் என்ன சொல்கிறான்னா வந்து பிறையை வழிபாடு செய்கின்றானோ, பிறை 3ஆம் பிறை, 5ஆம் பிறை, 7ஆம் பிறை, 9ஆம் பிறை, 11வது பிறை, 15வது பிறை, அதாவது என்ன சொன்னால் 3, 5, 7, 9, 11, 15. இந்த பிறைகளை எந்த ஒரு மனிதன் இரவில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீட்டாக வந்து சந்திர தரிசனம் பண்ணுகிறானோ அவனுக்கு திதி சூனியம் அடிபட்டு போகும். யார் ஒருவர் வந்து நித்தமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு திதி சூனியம் அடிபட்டு போகும். அப்போ இவ்வளவு பவர்ஸ் இருக்கிறது. அதனால் சூரியன் இந்த 4 சித்திரை மாதம் பிறந்தவர்களுக்கும், ஆவணி மாதம் பிறந்தவர்களுக்கும், ஐப்பசி மாதம் போய் பிறந்தவர்களுக்கும், மாசி மாதம் போய் பிறந்தவர்களுக்கும் அவர்கள் வலிமையான சக்திகளாக இருப்பார்கள். அவர்களுக்கு லக்கணம் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்ற 8 கட்டங்களில் இருக்கிறவர்கள் எந்த லக்கணத்திலிருந்து சூரியன் எத்தனாம் இடத்தில் இருக்கார் அப்படிங்கிற ஆதிபத்தியத்துக்கு தக்கன வேலை செய்வார். இவரை சரிபடுத்துவதற்கு, இவரால் சூரியனால் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆகுதி கிடைப்பதற்கு நல்ல அழகான கண் கண்ணாடி அணியுங்க. கண்ணாடி அணியுங்க. கண்ணாடி அணிஞ்சிங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த சூரியனுடைய சக்தி கிடைக்கும், சந்திரனுடைய சக்தி கிடைக்கும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா இதுதான் சூரியன் ஒரு இடத்தில் இருக்கின்ற ரகசியம். அப்போ இதுக்கு மேலே ஏதாவது இருக்கானா? இதுக்கு மேலே ஒன்றுமேலாம் கிடையவேலாம் கிடையாது. இதை இப்படி நடைமுறைப்படுத்துங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எருக்கஞ்செடி, அது வெள்ளருக்கனாக இருந்தாலும் சரி தான், சாதாரண எருக்கனாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது ஒரு பாட்டிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு லிட்டர் தண்ணி நீங்கள் எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எருக்கஞ்செடிக்கு அவன் நித்தம் ஊற்றி அந்த வைப்ரேஷனை பக்கத்திலிருந்து ஒரு மரத்திற்கு போனால், நீங்கள் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது, ஒரு மரத்துக்கு முன்னாடி முன்னாடி போய் நல்லா அதோடைய கொப்பை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா அது கேட்டிருக்கும். இது உண்மை, இது உண்மை. அது என்ன மரம்? வன்னி மரம். வன்னி மரத்திற்கு பயங்கரமான சக்தி உண்டு. அது எதிரியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருக்கானா, அவன் பேரை சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுமைப்படுத்திகிட்டு இருக்கான், என்னத்தையாச்சும் பண்ணி தொலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், ஆத்மார்த்தமாக சொல்லுங்கள், எதிரியை கை வச்சு விட்ரு. வன்னி மரத்திற்கு அவ்வளோ பவர் உண்டு, வேப்ப மரத்திற்கு பவர் உண்டு. வாகைன்னு ஒரு மரம் இருக்குது, வாகை. வாகையை திருப்பி திருப்பி போடுங்க, வாகை அப்படின்னா கைவை அப்படின்னு, வாகை அப்படின்னா கைவை அப்படின்னு வச்சிரும், வந்து வச்சு விட்ரும். அதற்கு ஒரு சில மாந்திரிக முறைகள் இருக்குது. அது இயற்கை என்னைக்கு பேச சொல்லுது அன்னைக்கு பேசுவோம். அதனால் சூரியன் ஒரு கட்டத்தில் நிற்கின்ற வலிமையான இடம் 4 இடங்கள் தான். மற்ற இடங்கள் அவர்கள் லக்கணத்திற்கு தக்கன வேலை செய்யும். இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய ஒரு அதிகாரத்தன்மையும் அறுசுவை உணவு கிடைப்பதற்கும் சமுதாயத்தில் நமக்கு ஒரு அந்தஸ்து கிடைப்பதற்கும் நான் மேற்சொன்ன வழிமுறைகளை கடைப்பிடியுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.